மோடி மீண்டும் பிரதமரானால் முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும்
ஆனால் கடவுளின் பெயரால், மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்தி ரத்த ஆறை ஓடவிட்டு அதுல ஓட்ட வாங்கி திரும்பவும் பிரதமராகலாம் என்று கனவு கண்டால் அதை குன்னூர் மட்டுமல்ல தமிழ்நாடே எதிர்க்கும். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான மனிதன் உங்களுக்கு தீர்வு காண்பார். அல்லாவை வணங்குற மசூதியும் பார்க்கிறேன், தேவாலயங்களை பார்க்கிறேன், இயேசு கிறிஸ்துவை வணங்குற தேவாலயங்களை பார்க்கிறேன், சிவன் கோயிலை பார்க்கிறேன், பெருமாள் கோயிலை பார்க்கிறேன். இன்னும் சொல்ல போனால் இந்த தாளவாடியில பார்த்தா ஒரே காம்பவுண்ட்ல எல்லாமே இருக்கு. அல்லாவை கும்பிடுகிறார்கள், அல்லாவை கும்பிடுகிறார்கள், ராமனை கும்பிடுகிறார்கள், ராமனை கும்பிடுகிறார்கள், கிறிஸ்துவை கும்பிடுகிறார்கள், கிறிஸ்துவை கும்பிடுகிறார்கள். என்ன பிரச்சனை? எங்களோட ஒன்றும் சண்டை இல்லையே. ஆனால் இந்த சண்டையை மூட்டிவிட்டு குளிர்காய வேண்டும் என்று நினைப்பது யார்? செய்து கொண்டிருக்கிற அயோக்கியத்தனத்துக்கு அளவே இல்லையா?
மோடி மீண்டும் பிரதமரானால் முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. மோடி மீண்டும் பிரதமரானால் தேவாலயங்கள் இடிக்கப்படும், மசூதிகள் இடிக்கப்படும். பாபர் மசூதி மட்டும்தான் இடிச்சாங்க நினைக்காதீங்க, உள்ளூர்ல இருக்கிற மசூதிகளையும் இடிப்பார்கள், தேவாலயங்களை இடிப்பார்கள். மோடி மீண்டும் பிரதமரானால் குரானை கொளுத்துவார்கள், பைபிளை கொளுத்துவார்கள்.
வணக்கம். திராவிட முன்னேற்றக் கழகம், அதன் கூட்டணி கட்சிகள், திராவிட கழகம், தமிழகத்தில் உள்ள எல்லா அமைப்புகளும், புரட்சிகர அமைப்புகள், புரட்சி இல்லாத அமைப்புகள், இவைகள் எல்லாம், இவர்கள் எல்லாம் ஐயாமார்கள் திருமாவளவனும் ஆணிமுத்து ராசா அவர்களும் சொல்வது போலதான் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு நான் பதில் சொல்ல போவதில்லை. இஸ்லாமியர்களே சொல்கிறார்கள், கேளுங்கள்.
அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிற ஷிர்கை ஒழிக்கக்கூடிய தௌஹீது கொள்கை தான் சரியான கொள்கை என்று நம்பி அதை நிலைநாட்டுவதற்காக நம்ம இங்கே குழுமி இருக்கிறோம். ஷிர்கை ஒழிப்பதற்காக இன்றைக்கு கட்டுக்கடங்காமல் நாம திரண்டிருக்கிறோம். இந்த தௌஹீத் என்ற ஒரு இறைவனைத்தான் வணங்க வேண்டும், அல்லாஹ்வை தவிர யாரையும் வணங்கக்கூடாது என்ற லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திருக்கலிமா, இஸ்லாத்தினுடைய அடிப்படை கலிமா கொள்கை அதுதான். இந்த கொள்கையை தான் தமிழ்ல ஷிர்கு ஒழிப்பு என்று சொல்கிறோம். இந்த ஷிர்கு ஒழிப்பை தடுத்தால் நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ்வை தடுக்க வேண்டும், இஸ்லாத்தை தடை செய்ய வேண்டும். இஸ்லாம் மார்க்கத்தை நீங்கள் தடை செய்தால் தான் இந்த எங்களுடைய மாநாட்டை நீங்கள் தடுக்க முடியும். இஸ்லாமே என்ன சொல்கிறது என்று சொன்னால், லா இலாஹ, எந்த கடவுளும் கிடையாது, வணக்கத்திற்குரிய எவனுமே இல்லை, இல்லல்லாஹ். இந்த அகில உலகத்தையும் எவன் படைத்தானோ, எவனுடைய அதிகாரத்தில் இந்த அனைத்து அதிகாரமும் இருக்கிறதோ அவனை தவிர வேறு எதுவும் எவரும் வணக்கத்திற்குரியவர் இல்லை. இதை 14 நூற்றாண்டாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதை இன்றைக்கு தூங்கி கிடக்கிற மக்களுக்கு விழிப்பூட்டுகிறோம், மறந்துவிட்ட மக்களுக்கு நினைவூட்டுகிறோமே தவிர இது ஒரு புதிய விஷயம் அல்ல. எவனாலையும் சிறுக்கு ஒழிப்பை தடுக்க முடியாது.
எவனாலையும் தௌஹீதை தடுத்து நிறுத்த முடியாது. இதை முதலில் நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம். ஓரிரை கொள்கையை நிலைநாட்டுகின்ற ஒரு இயக்கம் என்று பெயர் வைத்துக் கொண்டு அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறதை தடுப்பது குற்றமா? அதனுடைய வேலையைத்தான் செய்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை இப்படிங்கிற ஒரு கருத்து ஒரு மனுஷனுடைய உள்ளத்தில் வரும் பொழுது அவனுக்கு கிடைக்கிற அறிவு தெளிவு இருக்கிறது.
ஒரு மதச்சார்பின்மை நாட்டில் மேடை ஏறி தைரியமாக பிற மதங்களின் வழிபாடுகளை அழிப்பதுதான் எங்கள் கொள்கை என்று சொல்கிறார். ஏதோ 4 பேர் மேடை ஏறி சொல்லிட்டு போகிறாங்கன்னு இல்லை, ஆயிரக்கணக்கான மக்கள் அதற்கு அல்லாஹு அக்பர் என்று வாழ்த்து சொல்கிறார்கள். இன்னைக்கு நேரத்துக்கா இந்த கொள்கை? இல்லை, 1400 ஆண்டு காலமாக நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
இதை 14 நூற்றாண்டாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதை இன்றைக்கு தூங்கி கிடக்கிற மக்களுக்கு விழிப்பூட்டுகிறோம்.
மறந்துவிட்ட மக்களுக்கு நினைவூட்டுகிறார்களாம், உசுப்பேத்தி விடுகிறார்கள்.
நாம் ஒரு அஜெண்டாவை, இலக்கை வைத்திருக்கிறோம். 2047இல் மோடி கனவு காண்கிற சாவர்கரின் இந்தியாவா, காந்தி கனவு கண்ட உமரின் இந்தியாவா என்கிற இலக்கை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் 2047இல் காந்தி விரும்பிய இந்தியாவை உருவாக்குகிற உமர்களை தேடிக்கொண்டிருக்கிறோம். இந்தியாவில் அதற்காக 2.5 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஹம்சாக்கள் தயாராக இருக்கிறார்கள். பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய பேரியக்கத்தின் கீழ் 2.5 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஹம்சாக்கள் தயாராக இருக்கிறார்கள். இந்த மண்ணிற்கு, இந்த தேசத்திற்கு, இந்த மக்களை பாதுகாப்பதற்கு, உமரின் இந்தியாவை உருவாக்குவதற்கு, அம்பேத்கரின் அரசியல் சட்டத்தை பாதுகாப்பதற்கு எங்களுடைய கை வேண்டுமா எடுத்துக்கொள், எங்களுடைய கால் வேண்டுமா எடுத்துக்கொள், எங்களுடைய கண்கள் வேண்டுமா எடுத்துக்கொள், எங்களுடைய மூளை வேண்டுமா சிதறடித்துக்கொள் என்று 2.5 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஹம்சாக்கள் இந்த மண்ணிலே பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவின் கீழ் அணிவகுத்து நிற்கிறார்கள்.
2.5 லட்சம் ஹம்சாக்கள், சிங்கங்கள் இருக்கிறார்களாம். எதுக்கு அவர்களுடைய தலைவரை வைத்து சொல்லி ஊர்வலமாக அழைச்சிக்கிட்டு போய் பாராளுமன்றத்தில் தான் பிரதமராக்கிறதுக்கா? ஊர்வலத்தை பாருங்கள். இவர்களுக்கும் RSSக்கும் என்ன வேறுபாடு?
அவர்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படும் பொழுது இது மதச்சார்பின்மை நாடு என்று கூவுகிறார்கள். இந்த பக்கமாக வந்து இஸ்லாமிய பிரச்சார மேடைகளில் உமரின் ஆட்சியை கொண்டு வரணும்னு உசுப்பேத்தி விடுறானுங்க. மதச்சார்பின்மை போய் ஒழிஞ்சிக்குது. உமரின் ஆட்சியை, அதாவது சரியத் சட்ட ஆட்சியை நிறுவ போறாங்களாம். துணைக்கு காந்தியையும் அம்பேத்கரையும் சேர்த்து இழுத்துக்கிறாரு. காந்தி உமரின் ஆட்சியை போல் வேண்டும் என்று சொன்னது போல ராமராஜ்யமும் வேண்டும் என்று சொன்னாரே, ராமராஜ்யத்தை நிறுவுவோமா? அம்பேத்கர் இஸ்லாமிய சட்டத்தையும் இஸ்லாமிய பெண்கள் மீது திணிக்கப்படும் அடக்குமுறைகளையும் கடுமையாக எதிர்த்தவர். இஸ்லாமியர்களின் அரசியல் செயல்பாடுகளையும் கடுமையாக எதிர்த்தவர். அவரின் ஆட்சியை அமைக்கப் போகிறோம் என்று கத்தியில் தேனை தடவி கொடுக்கிறார்கள். அவர் சொன்னது ஜனநாயகம், இவர்கள் பேசுவது சரியத் சட்டம். இவர்கள் இந்த தீவிரவாதத்துக்கு தடை போட்டதுக்காக மக்கள் இறங்கி போராடுகிறார்கள், அதுவும் பெண்கள்.
பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அமைப்பை சட்டவிரோத இயக்கமாக அறிவித்ததை எதிர்த்து கோவை உக்கடம் பகுதியிலும் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற பெண்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர்.
மக்கள் மனதிலே இந்த சரியத் சட்ட ஆட்சி வேண்டும் என்ற விஷத்தை விதைத்திருக்கிறார்கள்.
ஆனா வெள்ளக்காரன் போனதுக்கு பிறகு நம்ம நிலைமை என்ன? அப்பதான் இந்து முஸ்லிம் மோதல் பெருசாய் நவகாளியில இந்துக்கள் பல லட்சம் பேர் கொல்லப்பட்டார்கள். டெல்லியிலேயும் கல்கத்தாவிலேயும் இஸ்லாமியர்கள் லட்சக்கணக்கிலே கொல்லப்பட்டார்கள். எங்க பார்த்தாலும் ரத்த ஓலம். வெள்ளக்கார சுதந்திரம் கொடுத்துட்டான், ஆனா நமக்கு ஆள தெரியல. மத சண்டை, எல்லா இடத்துலயும் மரண ஓலம், எங்க பார்த்தாலும் சிதறி கிடக்கிறது பிணங்கள்.
பாகிஸ்தான் பிரிவினையின் போது லட்சக்கணக்கானோர் படுகொலை, சிறுவர்கள் என்று பாராது கூட கொத்து கொத்தாக கொலை, கொள்ளை. மக்களிடையே பகைமை இல்லை, அரசியல் ரீதியாகவும் பகைமை இல்லை. தனி நாடாக பிரித்து கொடுக்க ஒப்புக்கொண்டு விட்டதால் அரசியல் ரீதியான பிரிவும் இல்லை. மக்களிடையே மதவெறி, அங்கு மதவெறியை தவிர வேறு இல்லை. 5 லட்சத்திலிருந்து 10 லட்சம் வரையான மக்கள் படுகொலை, வன்புணர்வு, நிர்வாணப்படுத்தி அவமானப்படுத்துதல், ரயில் பெட்டிகளை திறந்தால் கொத்து கொத்தாக பிணங்கள் தான் இருந்ததாக வரலாறு சொல்கிறது. எவ்வளவு பேர் என்று எண்ண முடியாத அளவுக்கு பிணங்கள். இதில் இந்துக்கள் தான் அதிகமாக கொல்லப்பட்டார்கள் என்று புள்ளி விவரங்கள் சொல்கிறது. வரைபடத்தை பாருங்கள், யார் அதிகம் கொல்லப்பட்டிருப்பார்கள் என்பது யாரும் சொல்லாமலேயே புரிந்து கொள்ளலாம். பாகிஸ்தானாக பிரிந்த பொழுது அண்டை மாநிலங்களிலிருந்து பிரிந்து சென்ற இஸ்லாமியர்களை விட பாகிஸ்தானில் பரவியிருந்த இந்துக்கள் இந்தியாவுக்கு இடம்பெயரும்போது கொல்லப்பட்டவர்கள்தான் அதிகம். பாகிஸ்தானின் அண்டை மாநிலங்களில் உள்ள இஸ்லாமியர்கள் தவிர பிற பகுதியில் உள்ள இஸ்லாமியர்கள் பாகிஸ்தானுக்கு இடம்பெயரவில்லை. புவியியல் சூழ்நிலை அவர்கள் இடம்பெயர அனுமதிக்கவில்லை. அது மட்டுமில்லாது மொழியும் கலாச்சாரம் கூட மாறியிருந்ததால் இடம்பெயரவில்லை, இடம்பெயர வாய்ப்பளிக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இத்தனைக்கும் காரணம் மதவெறியை தவிர வேற எதுவுமே இல்லை. அன்பு மார்க்கம் அமைதி மார்க்கம் என்று சொல்லும் இஸ்லாமியர்கள் செய்த கொலைகள்தான் அதிகம். பாபர் மசூதி இடிப்பு திட்டமிட்டு நாடு முழுவதும் அணி திரட்டி அயோத்தியில் குவித்து அந்த பாபர் மசூதியை இடிக்கிறார்கள். ஒரே நாளில் திடீரென்று நடந்த வன்முறை அல்ல. உத்தரப்பிரதேசத்தில் பாஜக அரசு, மத்தியிலோ காங்கிரஸ் அரசு. பல நாளாக திட்டமிட்டு நடத்தப்பட்ட இந்த இடிப்பினை மத்திய அரசு நினைத்திருந்தால் தடுத்திருக்கலாம். ஆயிரம் நம்பிக்கைகள் இருக்கலாம். சட்டத்துக்கு எதிரான இந்த பாபர் மசூதி இடிப்பை மாநில அரசு ஒத்துழைப்புடன் நடத்தும் பொழுது மத்திய அரசு அதனை நடவடிக்கை எடுத்து தடுத்திருக்கலாம். இராணுவத்தை அனுப்பி தடுத்திருக்கலாம். பாபரி மசூதி இடிக்கும் போது நரசிம்மராவ் சொன்னாராம், அந்த கவலையை என்னிடம் விட்டுவிடுங்கள் என்று. இதுல ஒரு வேடிக்கை என்னன்னா, சர்ச்சைக்குள்ளாய் பூட்டி போடப்பட்ட பாபர் மசூதியை இந்துக்களின் வழிபாட்டுக்கு திறந்துவிட்டது மத்தியில் ஆண்ட காங்கிரசின் பிரதமர் ராஜீவ்காந்தி. உண்மையில் இந்த பாபர் மசூதி பிரச்சனை RSS தொடங்கியது இல்லை. இது 1885லேயே அது எங்கள் கோயில் என்று சீக்கியர்களால் தொடங்கப்பட்ட பிரச்சனை.
बाबरी मस्जिद है, जहाँ पे पहले राम जी ने जन्म लिया, जहाँ पे हमारा राम मंदिर था, उसको जो आज़ाद कराने वाले हमारे 8वीं पीढ़ी पहले जथेदार बाबा फकीर सिंह खालसा निहंग सिंह ने अपने जथे के साथ लिया। सो उनकी जो एविडेंस है, जो उन पे उस समय में FIR हुई, उसके आधार बना के, हमारे परिवार के जो उस कुर्बानी को आधार बना के सुप्रीम कोर्ट ने अपनी जजमेंट दी, जिसके आधार पे आज जो है पूरी दुनिया में एक खुशी की लहर है।
RSS BJPயால் நடத்தப்பட்ட பல கலவரங்கள் காங்கிரஸ் ஆட்சியின் போதுதான் நடந்தது. கோவை கலவரம் குண்டு வெடிப்புகளுக்கு பிறகு அண்மையில் நடந்த சிலிண்டர் குண்டு வெடிப்பு. கோவை நண்பர்கள் புலம்புகிறார்கள். கோவை குண்டு வெடிப்புக்கு அப்புறம் 2-3 ஆண்டுகள் நாங்கள் பட்ட தொல்லைகளெல்லாம் தீர்ந்து 10-20 ஆண்டுகளாக நிம்மதியாக இருந்த முஸ்லிம்களை மீண்டும் போலீஸ் விசாரணை என்ற பெயரில் தொல்லை தருவதாக கூறுகிறார். ஏன் முஸ்லிம்கள் என்பதால் தொல்லை தருகிறார்களா? கோவை குண்டுவெடிப்பு நிகழ்ச்சி முடிந்த பிறகு தொல்லை இல்லாமல் 10-20 ஆண்டுகள் நிம்மதியாக இருந்தோம் என்றுதானே சொல்கிறார்.
நிம்மதியாக இருந்தவர்களை ஏன் போலீஸ் தொல்லைப்படுத்த வேண்டும்? கோவை சிலிண்டர் குண்டு வெடிப்புதானே காரணம். பிறகு எப்படிதான் தீவிரவாதிகளின் வலைப்பின்னல்களை கண்டறிந்து தடுப்பது, சட்ட நடவடிக்கைகளை எடுப்பது? குண்டு வெடிப்புகளால் எதிரிகளா சாவுகிறார்கள்? அப்பாவி மக்கள் அல்லவா கொத்து கொத்தாக சாவுகிறார்கள். இப்படி மக்கள் கொத்து கொத்தாக சாவுவதை ஒரு அரசு வேடிக்கை பார்த்து கொண்டாயிருக்கும். கைதான அந்த தீவிரவாதி உடனே நான் தான் குண்டு வைத்தேன், இவர்களெல்லாம் சேர்ந்து நாங்கள் தான் திட்டமிட்டோம் என்று ஒப்புதல் வாக்குமூலமாக கொடுக்க போகிறார். தடுப்பதற்காக நடவடிக்கை எடுத்தால் முஸ்லீம் என்று தொல்லை தருகிறார்கள் என்று இந்த பகுத்தறிவாளர்களும் புரட்சியாளர்களும் சேர்ந்து கொண்டு கூவுகிறார்கள். இவர்கள் தான் செய்தார்கள் என்று அடையாளம் காட்டி விடுங்களேன். போலீஸ் உங்களை தொல்லை செய்வதற்கு வேலை இல்லாமல் போயிடும்ல. கர்நாடகா காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தது. ராமேஸ்வரம் கஃபேயில் குண்டுவெடிப்பு. நல்ல வேளை எந்த உயிர்களும் இறக்கவில்லை. மேலும் சிலரின் பேச்சுக்களை கேளுங்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த தீனை உலகம் பூராவும் பரப்புவது இந்த உம்மத்து மீது கடமை அப்படிங்கிறது நம்ம சொல்லியிருந்தோம். அப்ப அந்த ஒரு தொடக்கமாக வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்நிய பிரதேசங்களையும் இந்த தீனை கொண்டு வந்து கிலாஃபத்துக்கு கீழே நிம்மதியான ஒரு வாழ்க்கையை அவர்களுக்கு ஏற்படுத்துவதற்காக இந்த படை வந்து கிளம்பி போகுது. எந்த நிலப்பரப்பு அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களை கொண்டதாக மாறிவிடுகிறதோ அங்க அல்லாஹ்வுடைய வாக்கு மேலோங்கிருச்சு. இதை செய்வதற்காகத்தான் இந்த படைகள் எல்லாமே கிளம்பி போச்சு. இதை சிம்பிளா நம்ம பாஷையில சொல்ல போனா ஆபரேஷன் லா இலாஹ இல்லல்லான்னு வச்சுங்க.
கிலாஃபத் வர்றதை வந்து யாருமே எதிர்க்க முடியாது. அப்படி எதிர்க்கிறவங்க முஸ்லீம்களே இல்லை. இன்னும் சொல்ல போனா முனாஃபிக்குகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய காலத்துல நம்ம யாரை சொல்றோமோ அவங்க வந்து கிலாஃபத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சரியா முறைப்படி ஒரு ஆட்சி அமைப்பதை எதிர்த்தவங்க தான் முனாஃபிக்குகள். அவங்க தொழுதாங்க, நோன்பு வச்சாங்க, ஜக்காத்து கொடுத்தாங்க, ஹஜ்ஜு செஞ்சாங்க, மார்க்கம் சொல்லக்கூடிய எந்த வழிமுறையிலையுமே அவங்க வந்து மாறுபடலை. ஆனா அவங்க எங்க மாறுபட்டாங்க, எங்க பிரச்சனை அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய சட்டத்தின்படி ஆட்சி செய்வதை, அவங்க ஒரு ஆட்சியாளராக இருப்பதை உள்ளுக்குள்ள இருந்த எல்லா வகையிலையும் வந்து இடையூறு பண்ணாங்க, உள்ளுக்குள்ள இருந்த சதி வேலைகள் செஞ்சாங்க. அதனாலதான் அவங்க முனாஃபிக்குகள். அப்ப அதனால இப்பவும் யாராவது ஒருத்தர் எல்லா வணக்க வழிபாடுகளையும் செய்யறாரு, சரியா அடிப்படையில் ஒரு ஆட்சி அமைய வேண்டும் அப்படிங்கிறத வந்துகிட்டு அவர் வெறுக்கிறாரு, இல்ல விரும்பல, எதுக்குறாங்கன்னா அவங்களும் முனாஃபிக்குகள் தான், அதுல எந்த சந்தேகமுமே இல்லை. அப்ப இந்த மாதிரி நம்ம பொதுவான ஜனநாயக நாடுகள் அப்படின்னு சொல்றதெல்லாம் அவங்க தனியான ஒரு சட்டத்தை ஏற்றி வச்சிருக்கிறாங்க. அந்த சட்டத்தை அல்லாஹ்வுடைய சட்டத்தை விட்டுவிட்டு நாம் ஏன் பேச வேண்டும் இப்படிங்கிற இந்த கருப்பொருள்ல தான் கிலாஃபத் என்பது வந்து ஆரம்ப காலங்களில வந்து பிரச்சாரம் செய்யப்பட்டது.
அப்ப அந்த சுன்னத்தின் அடிப்படையில் இந்த முஸ்லிம்கள் மேல இருக்கக்கூடிய அந்த கடமை நிறைவேற்றும் விதமாக என்ன பண்ணாங்க, அந்த ஆட்சியுடைய பரப்பை விரிவுபடுத்த வேண்டியது குலஃபாக்கள் மேல கடமையாக இருந்தது. அந்நிய பிரதேசங்களையும் இந்த தீனை கொண்டு வந்து கிலாஃபத்துக்கு கீழே நிம்மதியான ஒரு வாழ்க்கையை அவர்களுக்கு ஏற்படுத்துவதற்காக இந்த படை வந்து கிளம்பி போகுது.
கிலாஃபத் என்றால் இஸ்லாமிய ஆட்சியை நிறுவுவது. அந்த கிலாஃபத் ஆட்சியை நிறுவுவதற்காக செய்யப்படும் போர், வன்முறை, கலவரங்கள் அல்லது வேறு எந்த வழிவகையான செயல்முறைகளுக்கும் பெயர் ஜிகாத். இந்தியாவில் 1919 அலி சகோதரர்கள் என்று அழைக்கப்படும் சவுக்கத் அலி, முகமது அலி ஜௌகர் கிலாஃபத் இயக்கம் என்று ஒன்றை தொடங்கினார்கள். அது துருக்கியில் சுல்தானிய பேரரசை எதிர்த்து மக்களால் நடத்தப்பட்ட கிளர்ச்சிக்கு பிரிட்டிஷ் ஆதரவளித்ததால் இந்தியாவில் அதற்கு எதிராக, பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக கிலாஃபத் இயக்கத்தை தொடங்கினர். அந்த கிலாஃபத் இயக்கத்தை அபுல் கலாம் ஆசாத் போன்றோரும் முன்னின்று நடத்தி சென்றார்கள். கிலாஃபத் என்றால் என்னவென்று தெரியாமலேயே காந்தி, வல்லபாய் பட்டேல், பாலகங்காதர திலகர் முதலானோர் அந்த கிலாஃபத் இயக்கத்திற்கு ஆதரவு கொடுக்கிறார்கள். தாங்களும் சேர்ந்து பிரச்சாரம் செய்தார்கள். அதன் தொடர்ச்சியாக தொடங்கப்பட்டதுதான் மலபார் கலகம் என்று சொல்லப்படும் மாப்ளா கலவரம். இது 1921 தொடங்கப்பட்ட கலவரம். இந்த மாப்ளா கலவரம் வரியம் குன்னத் குஞ்சாஹ்மது என்பவரால் தொடங்கப்பட்டது. அந்த மாப்ளா கலவரத்தின் தளபதி அலி முஸ்லியார். மாப்பிளா கலவரத்தில் பிரிட்டிஷாரின் ஆளுமையங்கள், ரயில் போக்குவரத்துகள் சிதைக்கப்பட்டவுடன் அந்த பகுதியை தனி நாடாக அறிவித்து தங்களுடைய தாய்நாட்டை உருவாக்கிவிட்டோம் என்று அறிவித்தார்கள். மக்காவின் புனித தேசம் உருவாகிவிட்டது என்று அறிவித்தார்கள். அலி முஸ்லியாரை அதனுடைய காலிஃபாவாக அறிவித்தார்கள். இந்த மாப்ளா கலவரத்தில் நடந்த கொடூரங்களை அம்பேத்கர் தெளிவாக தன்னுடைய எழுத்துக்களில் எழுதியுள்ளார். அம்பேத்கர் அந்த கலவரம் நடந்த நாட்களில் அரசியலில் ஆளுமை செலுத்திக் கொண்டிருந்தவர். அப்பொழுது பரோடா அரசு அவரை ஒரு லெப்டினன்டாக தனது அரசப்படையில் பதவி கொடுத்து அமர்த்தியிருந்தது. அந்நிகழ்காலத்தில் வாழ்ந்த அம்பேத்கர் அந்த கலவரத்தின் கொடூரங்களை எழுதுகிறார். ஆனால் கம்யூனிஸ்டுகள், புரட்சியாளர்கள், பகுத்தறிவாளர்கள் என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்களோ அதை ஒரு எழுச்சிமிக்க விவசாய கிளர்ச்சி என்று வரலாற்றை திரிக்கிறார்கள். இந்த மாப்ளா கலவரத்தில் இந்து விவசாயிகள் எவருமே கலந்து கொள்ளவில்லை. ஆனால் கம்யூனிஸ்டுகள் என்ன சொல்கிறார்கள் என்றால் விவசாயிகளின் எழுச்சி என்று. கிலாஃபத் ஆட்சி எப்படி இருக்கும், அதையும் அந்த இஸ்லாமியர்களே சொல்வதை கேளுங்கள்.
மூன்று கோரிக்கைகளை முன்வைக்கின்றார். ஒன்று என்ன செய்கின்றார்? இம்மா அன் யுஸ்லிமு வயத்குலு மஅ முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ தீனிஹி ஃபயஅமனு அலா திமாஇஹிம் வ அம்வாலிஹிம் வ அப்னாஇஹிம் வ நிசாஇஹிம். நீங்கள் விரும்பினால் இந்த முஹம்மதுடைய மார்க்கத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுது உங்களுடைய உயிர்களுக்கு, உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய உடைமைகள், உங்களுடைய பெண்களுடைய உயிருக்கே அபயம் அளிக்கப்படும். அது முடியாது போனால் இரண்டாவது ஒரு கருத்து இருக்கின்றது. இரண்டாவது ஒரு ஆலோசனை சொல்லுகின்றார். இல்லை என்று சொன்னால் உங்களுடைய பிள்ளைகளையும் உங்களுடைய பெண்களையும் உங்களுடைய கரங்களினால் கொலை செய்துவிட்டு முகம்மதோட போரிடுவதற்காக வேண்டி நீங்கள் கீழே இறங்க வேண்டும். இறங்கி இரண்டில் ஒன்றை பார்க்க வேண்டும். ஒன்றைக்கு நீங்கள் முகம்மதையும் முகம்மதுடைய படையையும் வென்றுவிட வேண்டும், அல்லது அவர்கள் நீங்கள் அனைத்து பேர்களும் சாகும் வரைக்கும் போரிட வேண்டும். இவர்கள் இருக்கக்கூடிய அனைத்து ஆண்களும் கொலை செய்யப்பட வேண்டும். இவர்களுடைய பெண்களும் சிறுவர்களும் சிறை பிடிக்கப்பட வேண்டும். அல்லது வதுக்ஸமல் அம்வால், இவர்களுடைய அனைத்து சொத்துக்களும் முஸ்லிம் போராளிகளுக்கு மத்தியிலே பகிர்ந்து கொடுக்கப்பட வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ்.
3 ஆப்ஷன்கள் இதுல கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த 6 வசனத்துடைய சாராம்சம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம், அரபு தீபகற்பத்தை விட்டு ஓடிடு. அந்த 3 விஷயங்கள் அதுல வந்து வருது. என்ன அப்படின்னா, இடத்தை காலி பண்ணிட்டு போயிரு, 4 மாசத்துக்கு அப்புறம் நீ கண்ணிலே படக்கூடாது அப்படிங்கிறாங்க ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, இல்லைன்னா இஸ்லாத்தை ஏத்துக்கோ, அதாவது ரசூல் அல்லாஹ்வுடைய தூதர்னு ஏத்துக்கோ, உனக்கு என்ன சான்று வேணுமோ அது கொடுக்கப்படும். இது ரெண்டாவது கண்டிஷன். மூணாவது, ரசூல்லா கூட தயாராகிக்கும், சண்டை போடுறதுக்கு தயாராகிக்கும். 3 ஆப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல கொன்னே ஆகணும்ல, உனக்கு உயிர் பயம் இருந்தா இடத்தை காலி பண்ணிட்டு போயிருங்கள். இதை நீங்கள் புறக்கணித்தால் ஜிசியா மற்றும் வரிகள் செலுத்த தயாராகி விடுங்கள். நீங்கள் ஜிசியாவையும் புறக்கணித்தால் நான் போர் பிரகடனம் செய்கிறேன். இது இல்லை அப்படின்னா ஜிசியா கொடுங்க, நீங்க வந்து கிறிஸ்தவர்களாக வாழ்ந்துட்டு போங்க, அதை பத்தி உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா கண்ட்ரோல் எங்க கையில இருக்கும், சட்டம் எங்களுது, அல்லாஹ்வுடைய சட்டம், அல்லாஹ் தான் ஆட்சி பண்ணுவான், அல்லாஹ்வுடைய ஆட்சி கீழே நீங்க வந்துடணும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த லெட்டர் போட்டு வசலாம் அப்படின்னு இந்த லெட்டர் முடிக்கிறாங்க.
தமிழகத்திலே வீர போர்வாளாக வலம் வந்த பழனிபாபாவின் சீடர் ஒருவர் என்ன சொல்கிறார் என்று கேளுங்கள்.
அதே மாதிரி தானே சொல்லியிருக்கான், ஆனா பாபர் மசூதி இருக்கும் இடத்திலே நீங்கள் ராமர் கோயில் கட்டினால் குண்டு வைத்து தகர்ப்பேன். அப்ப நாங்களுக்கெல்லாம் குண்டு வைக்க தெரியாது. டேய், தமிழ்நாட்டுல குண்டுங்க நாங்க தான் ஃபேமஸ். தமிழ்நாட்டுல குண்டுக்கே நாங்க தான் ஃபேமஸ். எவன்டா இருக்கா வழக்குல? தளபதி தடாகண்டா இருக்காரு அந்த வழக்குல.
குண்டுக்கு நாங்க தான் ஃபேமஸ் என்று அச்சமின்றி இவரை பேச வைத்தது எது? உமரின் ஆட்சி, இஸ்லாமிய கிலாஃபத் ஆட்சி, ஷரியத் சட்டத்தின் ஆட்சி. இது வெறுமனே காந்தியைப் போல ஒரு வேட்டியையும் மேலே ஒரு துண்டையும் போட்டுக்கிட்டு மரத்தடியில் தூங்கிக்கிட்டு உமர் இருந்தது போல பிரதமரும் மந்திரிகளும் ஜனாதிபதியும் ஒரு வேட்டையும் மேலே ஒரு துண்டையும் போட்டுக்கிட்டு ஆட்சி செய்யணும் என்பதல்ல இஸ்லாமிய ஆட்சி. தீண்டாமை இல்லை என்பது மட்டுமே ஒரு மதத்தின் புராதன சட்டங்கள் காலத்திற்கேற்ற சட்டமாக இருக்கவே முடியாது. இஸ்லாமிய ஆட்சி, சரியத் சட்டத்தின் ஆட்சி என்பது ஜனநாயகத்தை படுகுழியில் தோண்டி புதைப்பதாகும். இவைகளெல்லாம் நமக்கு சொல்வதென்ன? பிஜேபி ஆட்சியில் இருந்தால் மட்டும்தான் கலவரங்களும் கொலை கொள்ளைகளும் நடக்கும் என்பதில்லை. கோவை கலவரமும் குண்டுவெடிப்பும் சிலிண்டர் குண்டுவெடிப்பும் திமுக ஆட்சியில்தான் நடந்தது. இஸ்லாமிய மதவெறி இல்லை என்றால் இந்து மதவெறி இல்லை. இந்து மதவெறி உருவாகியே இருக்காது. இந்துக்கள் இஸ்லாமிய கடவுளை வழிபடுவது இஸ்லாம் இந்தியாவுக்கு வந்த நாளிலிருந்தே உள்ளது.
அரபிக் படிச்சுக்கிறேன். எங்களுடைய கொள்கை வந்து யாதும் ஊரே யாவரும் கேளிர், ஒன்றே குலம் ஒருவனே தேவன். சமய நல்லிணக்கம், சமய ஒற்றுமைக்காக வேண்டிதான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே ஒரே தாய் மக்கள் தான். மனம் அது செம்மையானால் மந்திரங்கள் ஜெபிக்க வேண்டாம்னு திருமூலர் சொல்றாரு. அந்த கோட்பாட்டின்படி வாழ்ந்து.
இந்துக்கள் பள்ளிவாசலுக்குள் அனுமதிக்கப்படாவிட்டாலும் தர்காக்களுக்கு சென்று வழிபடுகிறார்கள். கூட்டம் கூட்டமாக சென்று வழிபடுகிறார்கள். சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு மேலே செல்வதற்கு முன் கீழே பாபர் என்று அழைக்கப்படும் பாபர் தர்காவில் முதலில் வழிபட்டு விட்டே மேலே செல்கிறார்கள்.
ನಿನ್ನನ್ನು ನೋಡಲೆನೆ ಭಕ್ತಿಯ ಭಾವದಿಂದ ಬಂದಂಥ ತಮ್ಮ ಸುತರೆಲ್ಲರ ರಕ್ಷಿಸೆಂದು ತಾಯಂದಿರೆಲ್ಲರ ಅಯ್ಯಪ್ಪ ಸ್ವಾಮಿ ಶರಣಂ ಬೆಳಗಾವಿ.
திருச்சி ஸ்ரீரங்கம் கோயிலில் துலுக்க நாச்சியார் சன்னதி இருக்கு. இன்று இந்துக்கள் எவ்வாறெல்லாம் இஸ்லாம் மதத்தை போற்றுகிறார்கள் என்று இஸ்லாமியர்களே பதிவிடும் ஆயிரக்கணக்கான செய்திகள் யூடியூபில் உள்ளது. அதே போல பல இஸ்லாமியர்கள் இந்து கோவிலுக்கு சென்று வழிபடுகிறார்கள். இந்து கோயில்களுக்கு மானியம் கொடுக்கிறார்கள், மண்டகப்படி கொடுக்கிறார்கள். ஆனால் அவர்களை இஸ்லாமிய மதவெறியர்கள் மிரட்டுகிறார்கள், பத்வா கொடுக்கிறார்கள்.
முஸ்லிம்களுக்கு உனக்கு மறுமலர்ச்சி வர வேண்டும் என்றால் நீ ஈமான்தாரியா இருக்கணும், நீ நல்லாமல் புரியறவனா இருக்கணும், நீ ஏகத்துவவாதியா இருக்கணும், நீ இணை கற்பிக்காதவனாக இருக்கணும். இன்னைக்கு என்ன பண்றான்?
ஓட்டுக்காக சீட்டுக்காக பொங்கல் வாழ்த்துங்கிறாங்க, விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துங்கிறாங்க. அட இன்னைக்கு இந்த உலகத்துல கொஞ்ச காலம் நிக்கும். அல்லாஹ் என்ன பார்க்கறான்? இவனால இந்த இஸ்லாம் பெறாது, இவனால இஸ்லாம் சொல்ல தகுதி இல்லாம போயிருச்சு, இவன் சிறுக்கு வச்சுட்டான், இவனை தள்ளு. யுதுஹிபுக்கும், அவன் நாடினால் உங்களை காலி பண்ணி விட்டு ஏத்திக்கும் பி கௌமின் ஆகரின், வேற சமுதாயத்தை கொண்டு வந்து வைப்பான். எல்லா மதத்தையும் அரவணைக்கணும்னா அவனுக்கு போய் அன்பா பண்பா பழகு, அவ்வளவுதான். அதை விட்டு போட்டு அவன் மதத்தையும் ஏன் மதமாக கலந்து சாக்கடையோட சாக்கடையா போகக்கூடிய வகையில இந்த மாதிரியான சமத்துவபுரமாக செயல்படக்கூடிய காரியம் உன்னை இஸ்லாத்திலிருந்து வெளியெடுத்து விடும்.
ஒரு மதத்தின் பெயரில் ஒரு அரசியல் கட்சியை தோற்றுவித்தது உலகில் இஸ்லாமியர்கள் மட்டும்தான். முஸ்லீம் லீக். RSS கூட அப்படி செய்யவில்லை. ராஷ்டிரிய ஸ்வயம் சேவாக் சங், தேசிய தன்னார்வ தொண்டர்கள் சங்கம் என்றுதான் பெயர் வைத்துள்ளது. இந்து மகா சங்கம் என்று பெயர் வைக்கவில்லை. முஸ்லீம் லீக் தோற்றுவிக்கப்பட்டது 1906. 19 ஆண்டுகளுக்கு பிறகுதான் RSS 1925 தோற்றுவிக்கப்படுகிறது. இஸ்லாமிய சரியத் சனாதன சட்டம் எவ்விதத்திலும் இந்து மத சனாதன சட்டத்திற்கு குறைவானதல்ல. இந்து மத வெறியும் இஸ்லாமிய மத வெறியும் ஒன்றுக்கொன்று சளைத்ததில்லை. RSS BJP இந்த நாட்டை இந்து மத நாடாக மாற்றணும்னு சொல்றது போல இஸ்லாமியர்களும் இந்த நாட்டை உமரின் ஆட்சியை, அதாவது இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு வரணும், சிறுக்கை ஒழிப்போம், அதாவது அல்லாஹ் என்ற ஒரு கடவுளை தவிர பிற கடவுளை வணங்குவதை ஒழிப்பது செய்வோன்னு அவங்களும் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. புரிந்து கொள்ளுங்கள். நன்றி.